பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
வணக்கம் எல்லோருக்கும். லட்சுமி நாராயணா யூடியூப் சேனல்ல இருந்து நாங்கள் இன்றைக்கு லட்சுமி நாராயணா மண்டபத்தில் ஒரு சின்ன விஷயம் ஒன்று பல நாளாக நாங்கள் யோசிச்சு கொண்டிருந்தோம். நாங்கள் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பங்கள் அமையலை. இன்றைக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் ஒன்று கைகூடி வந்திருக்கு. என்னென்னு சொன்னால், பிரான்ஸில் இருந்து நாகதுரை அருணாச்சலம் என்பவர் வந்து, அவர் நவாலி அவருடைய சொந்த இடம். அவர் பிரான்ஸில் வந்து கனகாலமாக இருக்கிறார், கனகால நண்பன். அவர் வந்து இசைக்கருவிகளை வந்து பிரான்ஸ்லேருந்து தான் வேண்டி அனுப்புறணும்னு சொல்லி அவர் வேண்டி அனுப்பியிருக்கிறார். அப்போ நாங்கள் இசை வகுப்பு, சங்கீத வகுப்பு ஒன்று செய் செய்யலாம்னு சொல்லி யோ யோசிக்கிறோம். பண்ணிசை வகுப்பு, பண்ணிசை சங்கீதம், சங்கீதத்தோடு சம்பந்தப்பட்ட வகுப்புகள். அதில் வந்து நீங்கள் லட்சுமி நாராயணா மண்டபத்தில் போய் நீங்கள் கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம் இந்த மாதிரி என்று சொல்லி, உங்களுக்கு ஆர்வம் உள்ளவர்கள், சங்கீதத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், இதை படிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் லட்சுமி நாராயணா மண்டபம் சென்று அங்கு உங்கள் பேரை பதிவு செய்து கொள்ளவும். அதோட அந்த சங்கீத மாஸ்டர் வந்து இந்தியாவிலேயே போய் ஐந்து வருடங்கள் சங்கீதம் கற்று வந்தவர். அவர் எங்களோட ஊரவர், எங்கள் புளியங்குடலை சேர்ந்தவர். அவர்தான் அவரை தான் தற்சமயத்துக்கு சங்கீத மாஸ்டராக நாங்கள் நீங்கள் கதைச்சிருக்கிறோம். அவரோட போய் அவர் வந்து உங்களோட இனி கதைப்பார். அவர் உங்களுக்கு கதைத்த ஒரு சிறிய வீடியோவும் இதோட இணைத்து விடுறேன், பாருங்கோ. இதுக்கும் எங்கள் உங்கள் ஆதரவை தாங்க ப்ளீஸ். என்ன மாதிரின்னு சொன்னால், இதோட இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் எனக்கு எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை. ஆனால் எனக்கு பிரியோசனம் பண்ணுறது வந்து இந்த நான் விடுற மெசேஜ் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் என்றது தான், வேறு ஒன்றுமே இல்லை. இதை நான் கேட்டுக்கொள்வது, இந்த வீடியோவில் வந்து நான் விடுற மெசேஜ்கள் எல்லாருக்கும் போய் சேரணும், அடிப்படை மக்களுக்கும் போய் சேரணும். ஏன்டா எல்லாரும் பயன்படணும் என்றதான் உண்மை. நான் இதை எங்களால் முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு செய்ய முன் வந்து கொண்டிருக்கோம். அப்போ நீங்களும் இதை ஒரு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட நண்பர்கள், உங்கள் உங்கள் குடும்பத்தவர்கள், உங்கள் எல்லோருக்கும் போய் சேரும். அதனால் தயவு செய்து இதை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இதற்கு உங்களால் ஏதாவது அபிப்பிராயம் இருந்தால் நீங்கள் அதை எங்களுக்கு அறியத்தாங்க. நாங்கள் அதன்படி நாங்கள் செய்கிறோம். என்ன செய்யணுமோ இல்லை எதை மாற்றங்கள் செய்யணுமோ என்பது, இப்போ நான் போய்கொண்டிருக்கிற வழியில் எனக்கு எல்லாம் சரி என்று தான் தோணும். ஆனால் உங்களுக்கு தான் பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு தான் தெரியும் தவறுகள். அப்போ அந்த தவறுகளை நீங்கள் எங்களுக்கு சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு அதுக்குரிய வழியை நாங்கள் பார்த்து கொள்ளலாம், நாங்கள் யோசிக்கலாம். தயவு செய்து எங்கள் தவறுகளையும் சுட்டி காட்டி எங்களை வந்து வழி நடத்தி செல்கிற வழி இதை உங்கள்கிட்ட நாங்கள் தாரோம். எங்களை வழி நடத்தி செல்லுங்க. சரியோ? நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். லட்சுமி நாராயண மண்டபத்தில் வந்து நாங்கள் வந்து சங்கீத இசை மற்றும் பன்னிசை வகுப்புகளை வந்து நடாத்த திட்டமிட்டுள்ளோம். அதாவது வார மாதம் அப்படி இந்த வகுப்புகளை வந்து நடாத்துவதாக திட்டமிட்டுள்ளோம். அந்த வகையில் வந்து எங்களோட தீவகத்தில் இருக்க மாணவர்கள் எல்லாரும், இப்போ தீவகத்தில் வந்து கல்வி பயின்ற மாணவர்கள் எல்லாரும் வந்து இங்கே லட்சுமி நாராயண மண்டபத்தில் வந்து உங்களோட பதிவினை மேற்கொண்டு மீ மீதி அதாவது சங்கீத வகுப்புகளை வந்து இங்கே பயின்று கொள்ள முடியும். அந்த வகையில் வந்து எங்களோட ஊரில் இருக்கிற மாணவன் விஜய் அவர்கள் எங்களோட மாணவர்களுக்கு, எங்களோட தீவகத்தில் இருக்க மாணவர்களுக்கு சங்கீதம் படிப்பிக்கணுன்ற ஒரு ஆவலோடு இருக்கிறார். இவர் வந்து இந்தியாவில் போய் சங்கீதம் பயின்றுட்டு வந்தவர். எங்களோட மாணவர்களும் வந்து சங்கீதத்தில் சங்கீதம் அதாவது பன்னிசை வகுப்புகளை வந்து மேம்படுத்தணும் என்ற நோக்கோடு லட்சுமி நாராயண மண்டபத்தில் வந்து இவர் வந்து பன்னிசை மற்றும் சங்கீத இசை வகுப்புகளை வந்து இங்கே நடத்தலாம்னு இருக்கிறோம். அந்த வகையில் இவர் எங்களோட சங்கீத வகுப்புகளை எங்களோட மாணவர்களுக்கு பயிலுவிப்பார். அந்த வகையில் விஜயான் அதாவது ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு அன்றைக்கி கேட்பார்.
நான் விஜய். இந்தியா இந்தியாவில் வந்து Tamil Nadu government music and fine arts யூனிவர்சிட்டியில் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன் இசையில். இங்கே தீவகத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் புளியங்குடியில் இருக்கிற மாணவர்களுக்கும் வந்து நான் இங்கே வந்து இசையை கற்றுக் கொடுக்க போகின்றேன் இந்த லட்சுமி நாராயண மண்டபத்தில். ஸோ எல்லாரும் வந்து உங்களுடைய முன்பதிவுகளை வந்து இங்கே மேற்கொள்ளலாம். நன்றி.